அந்த பேருந்து நிறுத்தத்தில் நிறைய பேர் காத்து கொண்டிருந்தனர். நேரம் கடந்ததே தவிர பேருந்துகள் நிற்காமல் சென்றன. காத்து கொண்டிருந்தவர்களில் ஒருவர் பொறுமை இழந்து கத்த ஆரம்பித்து விட்டார். என்ன இது, எந்த பஸ்ஸும் நிறுத்தாமல் போகிறான்? இந்த ஸ்டாப்பில் நிற்கிறவன் எவனும் மனுஷனா தெரியலையா? அநியாயமாக இருக்கே. சும்மாவா ஏற்றிக்கிட்டு போக போகிறான்? காசு கொடுத்து தானே போக போகிறோம். இங்கே ஒயிட் போர்டு பஸ் தான் நிற்கும், மஞ்சள் போர்டெல்லாம் நிற்காது என்றார் இன்னொருவர். பஸ் காலியாகத்தான் போகுது, நிறுத்தி ஏற்றிக்கிட்டா என்ன குறைஞ்சா போயிடும்? நாமளும் ஆஃபீஸ் போக வேண்டாமா? ஆஃபீஸ் நேரத்தில் எல்லா பஸ்ஸும் இப்படியே வந்தால் எப்படி? கோபத்துடன் தொடர்ந்தார். மஞ்சள் போர்டு பஸ் தான் வந்தது. ஆனாலும் நிறுத்தி ஏற்றிக்கொண்டார் டிரைவர். அவர் ரொம்ப நல்லவர் நல்லவர் போலிருக்கிறது. அடுத்தடுத்த எல்லா நிறுத்தத்திலும் பஸ்ஸை நிறுத்தி மக்களை ஏற்றிக்கொண்டார். இது என்ன அநியாயமாக இருக்கே, மஞ்சள் போர்டு போட்டு எல்லா ஸ்டாப்லேயும் நிறுத்தினா என்ன அர்த்தம்? நாம் நேரத்துக்கு ஆஃபீஸ் போக வேண்டாமா? காசு மட்டும் அதிகமாக வாங்குறாங்க இல்லை என்று யாரோ சத்தம் போடும் குரல் கேட்டு அனைவரும் திரும்பி பார்த்தனர். சத்தம் போட்டவர் வேறு யாரும் இல்லை, பஸ் ஸ்டாப்பில் பஸ் நிற்கவில்லை என்று முன்பு பொங்கினாரே அவரேதான்.